ஐயா கொஞ்சம் பார்த்து பயமாத்திரமா வேலை செய்ய.
ஆ
ஆ
என்னுடைய நாடு அங்க பாத்தியா?
ஆடோ. ஆ
அதான் என்னுடைய நாடு.
என்ன அந்த மாதிரி கோயிலா? ஊருக்காரங்க செருப்பு கைட்டு அடிப்பாங்க.
ஆ
அவங்க அம்மா செலவு பண்ணி கோயில் கட்டி திருநா வைக்கிறாங்க. அதான் என் நாடுன்ற. இந்த இதில் நம்ம நாடு.
ஆ
இங்கேருந்து அப்படியே ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு கிலோமீட்டர் காட்டை தாண்டா நம்ம நாடு தான்.
ஆ மேட்டுக்கு போ.
யாரா அம்மா சிரிப்பு சிரிக்கிறோம்.
புடிச்சு கட்டுறா, புடிச்சு கட்டுறா.
அந்த வேலை மட்டும் என்கிட்ட வச்சுக்காத. அது இருந்தால் ஆம்பளைக்கு ஆம்பளை அந்த பழக்கம்.
அவன் வருவான்.
இந்த மாதிரி தான் என்கிட்ட மூணு வருஷமாக கேட்டான் ஆல்ரெடி வெங்கடேசன்.
ஆ
நான் தரவே மாட்டேன்ட்டான். பித்துக்கோழியை போய் சேர்த்துக்கான்.
வா வா வா.
ஐயோ எப்பா எவன் இருக்கிறாங்க.
ஏய், ஞாயிற்றுக்கிழமை மாநகரத்தார் பணிகள் போடுவார், அங்கே அனுப்பி விடுவார்.
நாடு இருக்கிறது.
நாடு இருக்குது.
தாய் தாய் தமா முறி தள்ள யாழ் போகலாம்.
எப்பா யாராவது புது வீடு கட்டினா போட்டா எடுத்து போய் வெங்கடா சாமி.
யா
திஷ்டி ஓம்பெல்லாம் வராது.
அதோட இல்லை, அப்புறம் சுத்தும் போது எப்படி இப்படிமா ராட்டினம் சுத்துறாட்டம்.
அது மட்டும் இல்லை, அப்படியே உங்ககிட்ட முடியலனாலும் ஊர் எல்லையில் ஒரு இருபது அடி கையை நெட்டு முனையில முனையில செதுக்கிட்டு வச்சிருங்க.
ஆ ஆ நட்டு
காலையில எடுத்து போய் சொறி விட்டோன்னா ஊர் உள்ளால பேய் பீதி பிசாசு எதுவும் வராது.
திசு கடிக்கிற பொம்மை மாதிரி இருக்க.
ஐயோ, கொடுமாரி கட்சியில் தான் மழையே வருங்க. என் அர்த்தம்லாம் சேர்த்துதான்.
அப்ப நானும் செத்து
இல்லைங்க.
உன்னை அடிச்சவெல்லாம் வாழ்ந்துதான் சொல்லு.
ஆ உன்னை அடிச்சவங்களா என்னை அடிச்சவங்களா சேர்த்துக்கலாம். என்னை அடிச்சவங்களாம் வாழ.
ஒன்று ஏதாவது இது எப்படி மாட்டணும் இழுத்து பிடிச்சி, இல்லை இப்படி மாட்டணும்.
ரெண்டு பக்கம் மாட்டாலும் கரெக்டாக மாடு போகும். ஒரு பக்கம் மாட்டினா ஒரு பக்கம் இழுத்து ஓடும். ஓடு ஓடுனாடா. ஏண்டா ஐயா,
ஏண்டாவா
ஏங்க ஐயா அதை எழுத்து ஓரத்தில் கரகாட்டம் ஆடுறான், அதை பார்த்துட்டு இருந்திருப்பான்.
மோடுதுல
ஆ எங்க நீ நம்ம கதையை சொல்லு.
இருபத்தி ஏழாயிரம் முந்தானாசி பேச்சு.
ஆ ஆனால் நம்ம சம்மா சம்மா.
ஐயா ஐயாயிரம் காய்ச்சி கொடுத்து உங்களுக்கு உங்கள் முகம் ரெண்டு பேரும் வந்துடணும், நீனும் வந்துடணும்.
ஆ ஐயா அவன் என்ன கொட்டை பொறுக்குவா?
கோட்டை கோட்டை
போடா.
ஏண்டா பாலமுருகா, ஏண்டா போய் எலும்பூத்துல போய் நிக்கிறா?
ஓ ஆமாம் ஆமாம், எறும்பு நின்ட்டவா, பூச்சி மருந்து எடுத்து வா, தேடியா போல.
ஐ
ஓ ஏ ஆள் ஓடுனா ஐயா வலிக்குது.
ஐயாயிரம் காய்ச்சி அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஆறுமுகம் நாங்கள் போகிறதுக்குள்ள அது திடமான அளவை.
ஆ ஆ ஆ திறமான அல்ல.
அதில் பத்து பேர் வந்ததில்ல ரெண்டு பேர் திருவண்ணாமலை சமகாரன் வைக்கலாமா?
ஆ ஆ பையன்.
ஆ ஏண்டா அவர் சொல்லுவார் என்னது மொடை பிள்ளையார் சொல்கிற மாதிரி மாறி அழிச்சாலும் கும்பாடா அழிக்க போகுது.
ஓ யாரு? அது அழிக்காது.
ஏண்டா அது சொன்னாங்க?
அதான் நீங்க.
போட்டு
ஐயோ தைத்தமாம் புரி பைத்தங்காய பித்து கொடி.
ஓ பைத்தங்க புரி தைத்தமா தைத்தமா புரி.
அண்ணாமலை அண்ணாமலை
பாடுவியா? பாட மாட்டேன் பாட மாட்டேன் சொல்லு சொல்லு. தைத்தமாம் புரி.
தைத்தமா புரி.
ஆ பேசாத.
பேசாதீங்க. என்ன அடையானே உயாழ இருக்க தமிழை பேச புரிய மாட்டேங்குது. இது பாஷை அது.
அம்மா வாடான்னு அர்த்தம்.
ஏய் தைத்த மாம்புரி ஆள குடி.
ஓ ஆளை குடியே எந்த நாட்டு
நான் எந்த நாட்டு ஆள்றேன்? ஆடா தைத்த மாம்புரி ஆளு.
தைத்தமா பூரி. அந்த மைதாமா பூரிக்கு என்ன வேணும்?
உன்னை அடிச்சா இதோ வேற பரிதாபப்படுதோ.
ஆ சரிங்க, தைத்தமா பூரி. தைத்தமா பூரி எவ்வளோ குடி? எழுபது எழுபது. ஏய்யா நீ சொல்கிற மாதிரி சொன்னாலும் அடிக்கிற, நான் சொல்கிற மாதிரி சொன்னாலும் அடிக்கிற, இல்லை தலையெழுத்தா போகுது.
என்னுடைய வயிறு
வா, உங்கள் பேர்?
வைசூரன்.
ஏய் பையா,
விடுடா.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் கூட அப்பயே நினைச்சேன்டா, அம்மா அடி அடிக்கிறானே இவன் நல்ல சோறு. நான் இப்பதான் தெரியுது தைத்த மாம்புரி ஆளக்கூடிய மயில் சோறு நான்.
மயிர் மயிறு சொன்னா சொன்னா மயிறு சொன்னா சொன்னா மயிறு சொன்னா சொன்னா மயிறு சொன்னா சொன்னா மயிறு
ஏண்டா எல்லாருக்கும் சோறு அடிக்குது போலுக்கு. என் காலையிலே அடிச்சு காலையே நொண்டி அடிக்கிறான் போலுக்கு.
கூடிய
ஆளக்கூடிய
எவனோ சிரிக்கிறதுல ஆழ்வாச்சு. என்னுடைய பெயரோ பைசூரன் என்று அறிந்தாலும் ஹாய் உழ ஓட்டும் மாடானால் நல்லா ஏர் ஓட்டுற மாட்டு பார்.
ஆ வை சூரன். ஆ ஓ உள்ளூரில் விலை போகும். ஆ
இந்த கொல்லியில் ஓட்டினானா அடுத்த கொல்லிக்காரன் வந்து இந்த இவன் கொல்லியில் யாரா ஏர் ஓட்டுறது, அவன் தான் என் கொல்லிக்கு வரணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஆ அவனை கூப்பிட்றா. ஆ ஆ ஆ
அது மாதிரி நல்லா உழ ஓட்டுற மாடாக இருந்தா பக்கத்து ஊரில் நம்மளே ஏன் தேடி வந்து வைக்கிறாங்க.
ஆ நம்மளை ஏன் தேடி வந்து வைக்கிறான்னு கேளு. ஆறு முகம் தான் மூணு இடத்துல கூத்தாடுவான்னு அவங்களுக்கு தெரியும்.
நாளைக்கு சொன்னாலும் சொல்ல விட்டாலும்
இன்னைக்கு இங்கே கூத்தாடுறோம், திருப்பாப்புளி ரயில்வே கேட்டு கூத்தாடுது.
நாளைக்கு மூணு இடம் தான் கூத்து சொன்னாலும் சொல்ல விட்டாலும் நான் ரெண்டு இடம் வாங்கினா நீங்கள் மூட்டு வாங்கினீங்களா?
ஆ நாளைக்கு நான் ஆ ஆ ஆனால் எந்த ஊர்லேயும் முடிச்சு கட்டி போட மாட்டேன்றாங்க.
கன்னி மாநகர் ஒன்று எப்படிடா கட்டி போடுவான்? கட்டி எப்படி போடுவாங்க?
கட்டி கவுரால் தான் அடிச்சு மோகடா வாரி மோகடா.
எப்படி போடுவான்?
எப்படி?
நல்லா எங்க போனாலும் ஒரு ஆளு நின்னா ஒரு கூத்து.
ஆ ஆமாம்.
ஆ கும்பவழி கும்பையலி வளம் உண்டாது.
ஆ கும்பை வெளியே வரலோட்டாது. ஆ
ஒரு நாள் நின்று ஆடினா ஸ்டெடியா ஆடினா போதும், ஒரு கூத்து ஆடிடலாம்.
ஏன் மிச்சம்லாம் போயில ஆடுறானா செட்டி ஆடணுன்றது.
என்னடா பேசுற?
ஐயோ அவன் எங்கேயோ கோழி பேரில் போய் வந்துட்டான போலுக்கு. அப்படி இப்படி நான் அவனை மாட்டேங்குது. மைசூரன் அதான் அதான். ஆ ஏழு
ஆ இவன் ஒரு அப்பனுக்கு பிறந்திருப்பான்ற.
வாயில மூஞ்சி பையா.
ஏன் நீங்கள் மூலி முதல்ல நாங்கள் வாங்கி கூட்டிகிட்டே வருதோம்.
எடு எடு.
உதறாதீங்க. இந்த கெடா குட்டி.
ஏய் தேவலோகம் தெரியுமா?
ஓ தேவலோகம் எனக்கு தெரியுமா?
எங்க இருக்கு?
தேவலோகம் எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கும்.
அப்ப இப்ப தெரியும் என்ன?
தேவ உலகம்.
தேவ உலகத்திலே அரசாட்சி செய்பவன் யார்?
ஆ எவன் செய்கிறானோ அவனுக்கு தான் தெரியும். தேவேந்திரங்க.
தமிழ்நாட்ட தலைநகரம் எது?
தமிழ்நாட்டுக்கு தலைநகரம் மோட்டுப்பு தான்.
ஏங்க என் ஊருக்கு தலைநகரம் மோட்டு போய். எனக்கு
கடவுளே, தமிழ்நாட்டுக்கே தலைநகரம் மோட்டுமா?
எனக்கு தலைநகரம் என் ஊர் தான்.
எத்தனை நிமிஷத்துக்கு எத்தனை பஸ் ஓடுது மோட்டு தலைநகரம்?
ஏன் அரை மணி நேரத்துக்கு ஆறு பஸ் ஓடுதுங்க.
அது போன்று தமிழ்நாட்டுக்கு தலைநகரம் சென்னை, சென்னைக்கு தலைநகரமோ டில்லி.
ஆ சென்னை, டெல்லி. ஆ
டில்லியை ஆளக்கூடிய இப்ப எப்பேற்பட்ட ராஜாக்கள்லாம் ஆண்டாங்க.
ஆ ஆமாம்
தமிழ்நாட்டை ஆண்டவன் சேரன், சோழன், பாண்டியன்.
ஆமாம்.
அதுபோல அந்த தேவலோகத்தை ஆளக்கூடியவன் தெய்வேந்திரன்.
தெய்வேந்திரன். ஆ
ஆனா இந்திராதி தேவர்
வா, இந்த மாதிரி ஆட்டு தானே சோறு ஆடுறானோ, சீக்கிரம் செத்துடுறானோ. செத்தா பரவாயில்ல போ, ரெண்டு மெத்த விட நம்மளுக்கு தான். ஓ,
என்ன கொண்டு வந்தோம் எடுத்து செல்ல.
யார் சொன்னது?
யா
நான்லாம் பிறக்கும் போதே எடுத்து வந்தோம். மூணு பேர், நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் எடுத்து வந்தோம்.
என்னன்னா அது?
நான் ஒருத்தவன், கர்ணன் ஒருத்தவன், ஆஞ்சநேயர் ஒருத்தவன்.
ஆஞ்சநேயர் குண்டலத்தோடு எடுத்து வந்தார்.
ஆ
கர்ண கவச குண்டலத்தோட பிறந்தான்.
ஆ நான் ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கி எடுத்து வந்தேன்.
நீ எத்தோட பிறந்த? நான் ரெண்டு குண்டு
ஒரு துப்பாக்கி.
இதெல்லாம் சிரிக்குதே வர்றதே கடவுளே. ஏய், யார் யாரும் எதுவும் எடுத்தார்ல, யாரும் எடுத்துக்கின்னு போறதும் இல்லை.
ஓ ஆ இல்லை,
பிறக்கும் போதே
எம்மா பேர் புகழ் பணம் கொட்டி கொட்டி வச்சிருந்தாலும்
பிறக்கும் போதே கையை புள்ள பிறக்கிற புள்ள கையை மூடிக்கினே பிறக்கும். ஏன் எங்கள் அப்பா அத்தா சம்பாதிச்சது யாருக்கும் தர மாட்டேன்னு கையை மூடிக்கினே பிறக்குமா.
ஏன்? ஆ
அதே செத்துட்டா கையை விரிச்சு விட்டுக்கினே போடுவோம்.
நான் எதையும் எடுத்து வரல, எதுவும் போகல.
எடுத்துக்கணும் போல ஒன்னே ஒன்று தான் எடுத்து போகிறான்.
ஆ ஆ ஆமாம்.
பாவமா புண்ணியமா? அவன் செஞ்சது நன்மையா தீமையா?
தீமையா? ஊரில் போகும்போதே பேசிப்பாங்க, ஒருத்தன் செத்துட்டானா இந்த தேவடி அம்மாவெல்லாம் எத்தனை குடும்பத்தை கெடுத்தான் தெரியுமா?
என்னன்னு
இந்த முண்டாயிரத்துலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சாவுண்டா, இந்த முண்டாயிரத்தை உயிரோடு வந்து இந்த ஊரையே குடிச்சு ஆகிட்டானோ. அதே ஒரு நல்லவன் செத்து விட்டா இந்த மகாராஜா இன்னும் பத்து பொழுது இருக்குல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, கவலைப்படாத. சீக்கிரம் சார் வந்தானே.
என்ன கண்டால் கைவட்டி வாழ்வதற்கு வேண்டும்.
ஆ வேண்டும்.
அப்படி இல்லை என்றால் தாய் கண்டவர்கள் கதிகளை கிடவே.
ஆ நீ கேளாடா அண்ணியா, நீ கேள நீ
அண்ணி அண்ணி
அண்ணியா நீ கேள நீ. அண்ணா வீட்டுல இருக்காரா?
அது
யாரா?
அதுக்கு எத்தனை வயசு ஆகுது? அதை போய் அண்ணிங்கிறா.
ஐயோ எங்க அண்ணன் பொண்டாட்டி
இங்க இங்க ஏன்டா வந்தது?
கொழுந்தனார் கூத்தாடுறாருன்னு வேடிக்கை பார்க்க வந்திருக்கு.
அதான் உனக்கு கோவம் வருது கேள்வி.
அதுக்கிட்ட போகாத, விளக்கு மாத்தால வச்சிருவோம்.
எப்படியெல்லாம்
ஆ
கை கட்டி வாய் வைத்து நிற்க வேண்டும்.
ஆ
இல்லை என்ன திக்கெட்டு திசை நான்கு கோணங்களும் பதினாறு திக்கெட்டு கோணங்களும்.
ஆ பதினாறு திசை நான்கு பதினோ பதினாறு.
நானும் இந்த மாதிரி முட்டி போட்டு சுற்றினவன் பல்ட்டி அடிச்சோன்னா இப்போ இப்போத்தி தான் அந்த முட்டி போட்டு சுற்றுறது பல்ட்டிலாம்.
ஆ ஆ
அப்போல்லாம் வேஷம் கட்டி வந்தா அவன் என்ன கதையை சொல்கிறான், ஏது சொல்கிறான், அதை தான் பார்க்கும்.
ஆ ஆ ஏது சொல்கிறான்? ஆ ஆ
இப்போ கலியுகம் வந்து போச்சு.
ஆமாம்.
முட்டி போட்டு சுற்றுவானா பார்க்குறாங்க, பல்ட்டி அடிக்கிறானா பார்க்குறாங்க.
ஆ ஆ பல்ட்டி அடிச்சு காட்டுற அந்த காலத்தில் வந்தானே போனானே.
அதனால தான் என்னடா பண்ணுறான், என்ன பல்ட்டி காட்டுறானா?
டேய், ஆனால் எல்லாருக்கும் பாட்டு எழுதி வச்சிருந்தான்.
ஆ
எல்லாருக்கும் புரியும், பாடுறவங்க ஊர்க்காரங்களுக்கு புரியும்.
ஆமா புரியும்.
இப்போ தெய்வாந்திரம் வந்தால் அந்நேரம் முடப்பிள்ளையாரு பாட்டு எல்லாருக்கும் முடிஞ்சுது.
ஆமா. ஆ எப்படி பாடுவாங்க?
இந்த சூரவேசத்துக்கு அவன் பாட்டு என்னன்னு தெரியல. இவனை தமிழ்லையும் பாடுவானோ, இங்கிலீஷ்லையும் பாடுவானோ, தெலுங்குலையும் பாடுவானோ.
நம்மளுக்கு புரியாது.
ஆ எப்படி பாடு?
எப்படி பாடுவாங்க? ஆ என்னடா என்னடா ஆச்சு?
இந்த மாதிரி சுற்றிடுவானோ.
ஆ
அந்த சுத்தின ஒன்னே பாட்டு மறந்து போடும், ஊர் மறந்து போடும்.
ஆ ஊர் பேர்லாம் மறந்துடும்.
இந்த சுத்தின மயக்கத்தில் அந்த பேர் தெரியாமல் கெட்டியா அந்த கூட்டு, நான் யார் தெரியுமாடா, நான் எந்த நாடு தெரியுமாடா, ஏய் நான் யார் தெரியுமாடா, யார் கெட்டியாருன்னு சொல்லுவானே.
ஆ போடு. ஆ தெரியுமாடா? ஆ ஆ அடிப்பான்.
அப்புறம் நம்ம சொல்லாமல் இருந்தோம்னா சாட்டியால் நாலு அடி அடிப்பான். அப்புறம் அந்த அடிக்கிறதுக்காட்டி அவனுக்கு அந்த ஊர் பேர் ஞாபகம் வந்துடும்.
உடனே உடனே கரகன்னு சுத்துவாரு.
அப்புறம் கரகான்னு சுற்றுது.
சுத்தி தெரியுமா?
என் பேர் தெரியுமா?
ஊர் தெரியுமா? என் பொண்டாட்டி பேர்.
போடா பையா கடிச்சுவான் மாட்டுக்கு.
அது போட்டு இருப்பிடும்.
ஏ
ஏய் மேலே ஏழு ஏ வெட்டம் இரு.
மகாராஜா, உன் மீசியா வெட்டுல அடிக்கலான்னு பார்க்குறான், என் மயில கூட முழுக முடியாது.
அடிக்கிற எனக்கே அம்மா வலிக்குன்னா அந்த அடிக்கிற
ஏண்டா அடி வாங்குற சூத்தி எனக்கே அம்மா வலி வலிக்கிறான், அந்த அடிக்கிற சாட்டிக்கு அம்மா வலி வலிக்கும். ஆரிமோ அண்ணன் அடிச்சவனா செத்துட்டான் அம்மா பேரு.
அண்ணன் அடிச்சோலாம்
இந்த கருமாந்தத்துக்கு தான் ஒன்றரை வருஷமா கெட்டிக்காரனே ஆடுறது இல்லை.
ஏன் கட்டியா?
ஏண்டா டேய் கூத்து பார்க்க அங்கே செட்டி பாலத்துலேருந்து வந்து ஊருக்காரனெல்லாம் போட்டு அடிக்கிறேன். ஏன்டா
அதனால தேவா இப்படி வா.
வீட்டில் எங்கேயா படுத்து தூங்க மாட்டேங்க.
என்னுடைய நாடு ஊரு பேரு ஆய் கிட்ட வா. ஐயோ இப்படி இருந்தாலும் ஈரேழு எத்தனை உன்னை செருப்பால் அடிச்சிருவான்.
இருந்தாலும் ஈரேழு எழுபத்தி ஏழு ஓ மூஞ்ச குழப்பிடுவான். உங்களாட்ட புண்ணந்தண்ண வாத்தியார்கிட்ட படிச்சோன்னா நானே நான் படித்த வாத்தியார் பெரிய வாத்தியார், வள்ளத்து பக்கிரி வாத்தியார்கிட்ட.
யாரு? ஆ
எங்கள் வாத்தியார் மூக்கில் கண்ணாடி போட்டுருவார். ஃபஸ்ட்டு பள்ளிக்கூடத்தில் வந்தானே, ஏய் என் இனிமா கூப்பிடாரு, எல்லாரையும் பேர் சொல்லி அட்டண்டன்ஸ் கூப்பிடாரு.
ஆ
ஏய் கூத்தாடி மாமன் பாலமுருகன், ஆ உள்ளேன ஐயா இங்கே வா, ஹோம்ஒர்க் கொடுப்பாரு.
ஆ
நான் போய் அந்த கூத்து பாட்டு பாடணும்னு இங்கே வா படிடாண்ணா கூத்து பாட்டுக்கா.
ஆ ஐயோ கால்
அந்த வாத்தியார் நாலு அடி சொன்ன நாலு அடி பாட்டு சொல்லி கொடுத்து கொடுத்தா இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிற நிலைமை கொடுது. ஆனால் அவர் படித்து வாத்தியார் ஆனார், நான் கூத்தாடி வாத்தியார் ஆகிட்டேன். அவரே என்னை பார்த்து ஒரு நாள் வணக்கம் வாத்தியார்ன்றாரு. கூத்து வைக்கிறதுக்கு அப்படி பார்த்துக்க.
ஐயோ
அவர் ஒரு நாள் வணக்கம் வாத்தியாரா, ஒரு நாள் நெய்வேலியில் கூத்தாடணும் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
அவரு மனோகர் வாத்தியார். அப்படி இட்டு போய் கரணமூச்ச நாடகம் அடிச்சு காலை அப்பாவுக்கு வாத்தியார் கொண்டு ஒன்று
அங்கே கருணா இருந்த நான் தான் அதை அடிபட்டு செத்தோம்.
எவன் என்ன ஒன்னி வாத்தியார்னு கூப்பிட்றான்ல யாராவது மாந்திரம்.
எனக்கு தெரியும் தம்பி, என்ன தெரியும்.
ஆ ஈரேழு பானான் உலகம். ஆ சொல்று பானான் உலகம்.
இரு ஆட ஈரேழு புவனத்தில் எத்தனை சரி சரி.
இவனுக்கு காய்ச்சி குடிக்கிறிய, காலையில அஞ்சு மணிக்கு மண்டையை போட போறான்.
இவனுக்கு ஏவா வாடா, அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன் வாடா.
இங்க இங்க மத்தாளக்காரன் அப்படிதான் சொல்லணும். சோறாட்டு கண்ணுல போய் போட்டு சொன்னா கேட்கணும்.
ஏன்டா ஏன்டா உட்காந்து ஏன் உட்காந்து ஏன் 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 ஏன்
யோ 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 ஓ, அந்த மாதிரி அடிச்சு கொள்ளாதியா. அடுத்த வருஷம் தாமரம் தர மாட்டோம். ஏழு நாள் துலாபுரம் கோயில் ஊத்து பார்க்க வரவன்லாம் போட்டு அடிக்கிறியா?
ஐயா.
ஓ.